வீட்டுக்குள்ளே வைக்க விட வெளியில் வைக்கணும். அந்த எந்த அளவுக்கு காத்தோட்டமாக போகுதோ அந்த அளவுக்கு உப்பு கரையுங்கய்யா. கரைய கரைய நம்ம கஷ்டங்கள் கம்மியாகும். உப்பு, மிளகாய், புளி, வெந்தயம் இந்த மூணு கட்டாயம் வீட்டில் இருந்தே ஆகணுங்க ஐயா. எவ் எப்பயுமே சமையலில் எது இருக்காலே உப்பு இருந்தாகணும் ஐயா.
சமையலறையில் இருந்தே ஆகணும்.
என்னன்னாக்கா மகாலட்சுமியோடது இது வந்து இல்லைன்னே சொல்லக்கூடாது. யார் கேட்டாலும் இல்லைன்னு சொல்லக்கூடாது. பொழுது போட்டு யாருக்கும் உப்பு கொடுக்கக்கூடாதுங்க ஐயா. இந்த உப்புனால என்னன்னாக்கா நிறையா விஷயங்கள் மாறுதல் ஏற்படுங்க ஐயா. உப்பு வச்சு நம்ம நினைக்கிற சாரசான கல் உப்புன்னு அதேமாதிரி இன்றைக்கிற நிலைமைக்கு வார வாரம் பண்ணிக்கணும்.
ம்
ஏன்னா அந்த அளவுக்கு மக்களோட எண்ணங்கள் நிறைய மாறிக்கிட்டே இருக்குது இந்த கலி உலகத்தில். வெறும் உப்பை வச்சு அதோட இந்த மிளகையும் போட்டு வச்சுட்டா நல்லது. மாசாணி கோயில் பாருங்கள், சமயபுரம் பாருங்கள், இந்த மாதிரி உப்பு மிளகு உப்பு மிளகாக கொட்டி வச்சுருப்பாங்க. திரும்ப திரும்ப சொல்கிறேன், தண்ணியில் கரைச்சி கொண்டு ஊற்றுங்க. இந்த உப்பை அப்படியே கொண்டு கொட்டி போடாதீங்க.
ம் சரி.
யார் காலையும் மிதி போடக்கூடாதுங்க ஐயா. எப்பயுமே சரி, இப்போ வாங்கும்போது வெள்ளிக்கிழமை அன்னைக்கு போய் வாங்குங்க உப்பு பாக்கெட்டு. ஆறு டு ஏழு காலைல வாங்கினீங்கன்னா ஐஸ்வர்யம் சேருங்க ஐயா.
ஸ்பிரிச்சுவல் பாத் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். உப்பு மற்றும் மிளகாயை பயன்படுத்தி கண் திருஷ்டி பரிகாரத்தை எப்படி போக்கிக்கலாம் அப்படின்னு நவநீத ஜோதிடர் பரிகார செம்மல் திரு கலைமாறன் ஐயா வந்து ரொம்ப விளக்கமாக தெளிவாக சொல்லுவாங்க. ஐயா வணக்கம்.
குருவே சரணம், குருவே துணை, சர்வமே ஜெயம் வெற்றி சொல்லுங்க ஐயா. உப்பு மிளகு வச்சு பரிகாரம் ஐயா.
அதாவது உப்பு, மிளகு, மிளகாய் மூணையும் பயன்படுத்தி.
ஆமாம், ஒரு பரிகாரம் பார்க்க போகிறோங்க ஐயா.
சரிங்க ஐயா.
ஏன்னா வந்து இந்த கண் திருஷ்டி இதுக்கு இந்த தொழில் செய்கிறவங்களுக்காண்டி இதுங்க ஐயா.
சென்ற நிகழ்ச்சியில் நம்ம வந்து இந்த பூசணிக்காய் வச்சு பார்த்தோம்.
அதுவும் ஐயா அது ஒன்று.
அது ஒன்று, அது போல் இது ஒன்று.
அதேமாரி நம்ம வந்து குப்பைமேனி செடியை வச்சு ஒன்று பார்த்தோம்.
ஆமாம்.
அதேமாரி தாங்க இந்த வீட்லேயே இதை பண்ணிக்கலாம். சும்மா ஒரு சின்ன வாடகை வீட்டில் இருப்பாங்க, ஒரு சின்ன டப்பாவில் கூட உப்பு கொட்டி ஒரு நாலு மிளகு அள்ளி போட்டு கூட வச்சுக்கலாம். அது ஒரு கண் திருஷ்டிக்கு இருக்கும். ஏன்னா குழந்தைகள் இருக்கும், பக்கத்தில் அந்த பிரச்சனைகள்லாம் இருக்கும். அதனால் ஐயா இந்த மாதிரி உப்பு ஒரு சின்ன பவுலில் இருக்கிற மாதிரி போட்டுங்க ஐயா.
ம்
வீட்டுக்கு வாசல்லையோ கடைக்கோ இல்லை கம்பெனி எங்கே இருந்தாலும் இந்த மாதிரி க பவுல் ஒன்று வாங்கிங்க.
ம்
பவுல் வாங்கி என்ன பண்ணுறீங்கன்னா எப்போதுமே அந்த காத்தோட்டமாக இருக்கணும். வீட்டுக்குள்ளே வைக்க விட வெளியில் வைக்கணும். அந்த எந்த அளவுக்கு காத்தோட்டமாக போகுதோ அந்த அளவுக்கு உப்பு கரையுங்கய்யா. கரைய கரைய நம்ம கஷ்டங்கள் கம்மியாகும்.
ம்
சரிங்களா? இந்த பொருளாதார பிரச்சனைகள், மற்ற பிரச்சனை, சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் நமக்கு சரியாயிக்கும்.
சரிங்க ஐயா.
சரிங்களா? இந்த உப்பு வச்சு என்னன்னாக்கா வீட்டில் வந்து உப்பு இல்லாமல் இருக்கக்கூடாது எப்பயுமே.
ஆமாம், உப்பு வந்து மகாலட்சுமி கடாட்சம்.
உப்பு மிளகா புளி, உப்பு மிளகாய் புளி வெந்தயம் இந்த மூணு கட்டாயம் வீட்டில் இருந்தே ஆகணுங்க ஐயா. எவ் எப்பயுமே சமையலில் எது இருக்காலே உப்பு இருந்தாகணும் ஐயா.
சமையலறையில் இருந்தே ஆகணும்.
மெயினாக வந்து உப்பு தாங்க ஐயா நமக்கு தேவை. அது வந்து என்னன்னாக்கா மகாலட்சுமியோடது. இது வந்து இல்லைன்னே சொல்லக்கூடாது. யார் கேட்டாலும் இல்லைன்னு சொல்லக்கூடாது. பொழுது போட்டு யாருக்கும் உப்பு கொடுக்கக்கூடாதுங்க ஐயா. இந்த உப்புனால என்னன்னாக்கா நிறையா விஷயங்கள் மாறுதல் ஏற்படுங்க ஐயா. உப்பு வச்சு நம்ம நினைக்கிற சாரசான கல் உப்புன்னு இந்த உப்பை வச்சு நிறையா விஷயம் நடக்குதுங்க ஐயா. என்னென்னா வந்து இப்போ மாந்திரிகத்துக்கும் சரி, சின்ன சின்ன விஷயமா சரி, மருத்துவத்துக்கும் சரி, இந்த உப்பை வச்சு நம்ம போன வீடியோலோட சொன்ன அந்த உப்பை வறுத்து சாப்பிட்றது நல்லதுன்னு.
ஆமாம்
ஆனால் அது வந்து உப்பை வறுத்து சாப்பிட்றது அவ்வளோ நன்மைங்க ஐயா. அது யாரும் அவ்வளோ தூரம் விரும்பலை, பார்க்கல. ஆனால் உப்பை வறுத்துங்கிறது ரொம்ப நல்லதுங்கய்யா. ஏன்னா உப்பை ஏன் வறுத்துங்க சொல்கிறேன்னா, இன்றைக்கி இருக்க நிறையா பேருக்கு வந்து டயாலிசிஸ் தான் நிறையா இருக்காங்க இருக்காங்க, ப்ரெஷர் உள்ளவங்க.
ஆமாம்
அதனால நம்ம என்ன சொல்கிறோம், உப்பை வறுத்து சாப்பிடுங்க, உப்பை வறுத்து சாப்பிடுங்கிறோம். அது என்ன யாரும் அந்த மக்கள் பயனடையலை, பயன் இல்லை. ஆனால் உப்பு வறுத்து சாப்பிட்றீங்க.
நம்ம சேனல்லே அந்த உப்பு வறுக்கிற வீடியோ இருக்குல்லையா?
ஆமாம் ஐயா, இருக்குது, நம்ம சேனல்லே இருக்குது. ஆனால் பார்த்து ஒன்றுங்களை அதேமாரி முறைப்படி நான் உப்பு வறுத்து தான் இங்கே நல்லது.
ம்
உப்பு வறுக்கிறதுனால ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. அதில் உள்ள நமக்கு என்னென்னாக்கா இந்த சோடியம்லாம் போயிடும் நமக்கு. அதனால் உப்பு வறுத்து சாப்பிட சொல்கிறது. இப்போ தண்ணியிலையுமே நிறைய மாசு விட்டு இப்போ நிறைய இதுக்கு தண்ணி, அதனால் கொட்டைன்னு ஒன்று இருக்குங்க ஐயா. தண்ணி மண்பானையில் கொட்டு இந்த ஜெயங்கொட்டை தேய்ச்சோம்னா தண்ணி சுத்தமாகிக்கும். அது வந்து இன்றைக்கி தேய்ச்சி வச்சுட்டு தண்ணி ஊற்றி வச்சுன்னா காலைல பார்த்து வச்சுக்கலாம், அந்த அழுக்க பூரா அடியில் போயிடும். சுத்தமான தண்ணி தான் மேலே இருக்கும். இந்த மாதிரி உப்பு இருக்குண்ணா ஐயா. இந்த உப்பு வந்து என்ன பண்ணுறோன்னா, மிளகாய், இந்த வரமிளகாய் இருக்குண்ணா, ஒரு சின்ன ரெண்டு கொட்டாங்கச்சி, நம்ம தேங்காய் இதுங்கிறோம்னா அந்த கொட்டாங்கச்சி வெட்டேறியாமல் என்ன பண்ணுறோம், அந்த கொட்டாங்கச்சி வந்து ஒரு சின்ன டப்பாவிலேயே இதில் ஒரு இதில் வந்து தூவம் போட்டு அதை நெருப்பை உண்டாக்கி ஒரு இந்த ஒரு இந்த அளவு உப்பை போட்டு ஒரு பாதி மிளகாய் கூட போட்டு வச்சோன்னா அந்த திஷ்டிக்கு நல்லதுங்கய்யா. வெளியில் அந்த போட்டு கொளுத்தி விடுவாங்க, அந்த காலத்துல எல்லாம் இருந்துச்சு. அதேமாதிரி திஷ்டிக்கு அது நல்லதுங்கய்யா. ஆனால் இந்த திஷ்டி போடும்போது என்னென்னாக்கா வந்து ஒரு இந்த குழந்தைங்கள்லாம் கையில் வந்துச்சுனாக்கா நெடியில் ஏறும். அதனால் அதே இந்த வீசிங் பிரச்சனை உள்ளவங்களாம் அதை போட்ட கூடாது. வெளியில் வச்சு ரோட்டு ஓரத்தில் எங்கன்னா ஒரு ஓரமாக வச்சுட்டிங்கன்னா இந்த நெடியில் போகுங்க ஐயா. அந்த அதனால் உங்களுக்கு திஷ்டி கழியும், ரொம்ப நல்லது. இந்த மிளகாயை வச்சு நிறையா விஷயம் பண்ணலாம். அப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாட்டு பொங்கல் இதெல்லாம் வரும்போது பார்த்திங்கன்னா அந்த மிளகாயெல்லாம் போட்டு கொளுத்தி கொண்டி தெரு ஓரத்தில் வைப்பாங்க. அது என்னென்னா வருஷத்துக்கு நம்ம மாட்டுக்கு நம்ம வீட்டுக்கு அதை சேர்த்து செய்வாங்க. அதேமாதிரி இன்றைக்கி நிலைமைக்கு வார வாரம் பண்ணிக்கணும்.
ம்
ஏன்னா அந்த அளவுக்கு மக்களோட எண்ணங்கள் நிறைய மாறிக்கிட்டே இருக்குது இந்த கலி உலகத்தில்.
ம்
அதனால் வார வாரமே இந்த திஷ்டி பண்ணலாம். இந்த உப்பையும் மிளகாயும் போட்டு வறுத்து ஒரு இடத்துல நெடியில் ஏற மாதிரி வச்சுட்டோம்னா நல்லது. அதேமாதிரி இது பண்ண முடியாதவங்க என்னன்னாக்கா குங்குனியம் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து தூ குங்குளியம் அதை வாங்கிட்டு வெண்கடுகு அதில் போட்டு வச்சிட்டோம்னாக்கா அந்த கண் திருஷ்டிக்கு ரொம்ப நல்லது.
குங்குளியம். ம்
ரெண்டாவது வந்து லட்சுமி கடாட்சம் நிறையா உள்ளதுங்க. இந்த வெள்ளை குங்குனியம் அந்த க வெண்கடுகெல்லாம் போட்டால், வெண்கடுகு போட்டால் ஒரு மாதிரியாக வாடை வரும், அவ்வளோதான் நல்லது.
ஆ
அது நல்லா யூஸ் பண்ணிக்கலாம் ஐயா, ரொம்ப நல்லது. அதேமாரி இந்த வெண் டாப் இந்த மாதிரி பவுலில் வைக்கிறோம்ல உப்பு வெளியில், அப்போ என்ன மிளகா மிளகு இருக்குது பார்த்தீங்களா ஐயா, இதை கொட்டி நம்ம வந்து வாசலில் வச்சுக்கலாம்.
ம் ம்
இது வைக்கிறதுனால ரொம்ப நல்லது. வெறும் உப்பை வச்சு அதோட இந்த மிளகையும் போட்டு வச்சுட்டோம்னா நல்லது. கோயிலுக்கு நம்ம பார்த்தீங்களா கோயிலெலாம் வேண்டுதல் பண்ணுவாங்க, அந்த உப்பையும் மிளகும் தான் கொண்டு வச்சு கோயிலில் போடுவாங்க. பார்த்துறீங்களா, உப்பு மிளகு போடுவாங்க, உப்பு மிளகாவும் போடுவாங்க.
ஆமாம்.
இப்போ மாசாணி கோயிலுக்கெல்லாம் போங்க, நிறைய அந்த அம்மன் கோயில் மாசாணி கோயில் பாருங்கள், சமயபுரம் பாருங்கள், இந்த மாதிரி உப்பு மிளகு உப்பு மிளகாக கொட்டி வச்சுருப்பாங்க. அது ஒரு நல்லதுங்கய்யா. அது தாந்திரிக பரிகாரம் தான் அது. அங்கே கோயிலில் கொண்டு பண்ணுறோம்னா அதுமாதிரி அதேமாதிரி நம்ம வீட்லேயும் வச்சுக்கலாம். வச்சுருந்துட்டு என்ன பண்ணால் அந்த உப்பை கொண்டு போய் ரோட்டில் எங்கேயும் கொட்டிடக்கூடாது. ஏதாவது ஒரு டப்பாவில் தண்ணியை ஊற்றி அதில் கரைச்சி ஒரு ஓரமாக ஊற்றி விட்டுறணுங்க ஐயா. அது உப்பை எங்கேயும் கொட்டக்கூடாது. அதேமாதிரி வார வாரம் அந்த உப்பை மாற்றிட்டே இருங்க, ரொம்ப நல்லது. ஏன்னா அந்த ஒன்று இப்போ ஒரு பாக்கெட் உப்பு வாங்கினீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு அஞ்சு ஆறு வாரத்துக்கு வரும் உங்களுக்கு.
ம்
அந்த வாங்கின உப்பை வந்து வேறு எதுக்கும் யூஸ் பண்ணக்கூடாது.
இந்த இதுக்கு மட்டும் வச்சுக்கிட்டு அந்த உப்பை வாரம் வாரம் மாற்றிக்கிட்டேன்னு ரொம்ப நல்லது. ஒரு பாக்கெட் வாங்கிட்டு பாதி யூஸ் பண்ணிவிட்டு பாதி சமையலுக்கு அதெல்லாம் வச்சுக்க வேண்டாம். இந்த ஒரு பாக்கெட் பத்து ரூபா உப்பு வாங்கினீங்களா, அது ஒரு அஞ்சாறு வாரத்துக்கு ஒரு இந்த மாதிரி சின்ன பவுலில் போட்டிங்கன்னா வச்சுங்க. அதேமாதிரி மறு மட்டும் கட்டி வச்சுருங்க அந்த உப்பை. மறு வாரம் இது மாதிரி மாற்றுங்க. எப்போ பண்ணாலுமே தெரியும், திரும்ப திரும்ப சொல்கிறேன், தண்ணியில் கரைச்சி கொண்டு ஊற்றுங்க. இந்த உப்பை அப்படியே கொண்டு கொட்டி போடாதீங்க, யார் காலையும் மிதி போடக்கூடாதுங்க ஐயா.
ம் சரி. ஒரு வாட்டி பரிகாரம் பண்ணும்போது அந்த இது
கண்டிப்பாக உப்பை வண்டி நம்ம வெளியில் கரைச்சி ஊற்றிடணும், அதுதான் நல்லது. அதே மெ மெயினாக என்னன்னாக்கா, நீங்கள் உப்புங்கிறம்போது நீங்கள் என்ன பண்ணுறீங்கனாக்கா, எப்பயுமே சரி இப்போ வாங்கும்போது வெள்ளிக்கிழமை அன்னைக்கு போய் வாங்குங்க உப்பு பாக்கெட்டு, சரிங்களா?
சரி.
ஆறு டு ஏழு காலைல வாங்கினீங்கன்னா ஐஸ்வர்யம் சேருங்க ஐயா. அதனால் வெள்ளிக்கிழமை உப்பு வாங்குங்க. அதேமாரி சுரக்காவை சாப்பிட்ணும். சுரக்காய் பார்த்தீங்கன்னா வெள்ளி செவ்வாய் தான் சாப்பிட்ணும். அந்த சிறுநீரக பிரச்சனை உள்ளவங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்லதுங்க ஐயா. சுரக்காய் வந்து வெள்ளி செவ்வாய் சாப்பிடுங்க. கல்லடி பட்டாலும் தாங்கிடலாம், ஆனால் கண்ணடி பட்டால் தாங்க முடியாமாங்க. ஏன்னா எல்லாருக்கும் இன்றைக்கி வந்து எல்லாரும் பார்த்தீங்கன்னா ஒரு கண் திருஷ்டிலாம் இருக்காங்க. அந்த கண் திருஷ்டி வந்து சிம்பிளாக நம்ம செஞ்சுட்டா வீட்டிலே பரிகாரம் பண்ணிக்கலாம்.
இப்போ கண் திருஷ்டி இயல்பாகவே நம்ம ஒரு வீடு கட்டினா புது காரு புது பைக்கு வாங்கினாலே
எது பண்ணாலுமே இதே ஒரு கண் திருஷ்டி தாங்க ஐயா. இப்போ கார் வாங்கினாலும் பார்த்தீங்கன்னா உடம்பு சரியில்லாம போயிடும், வீடு கட்டினாலும் உடம்பு சரியில்லாம போயிடும், ஒரு நல்ல துணிமணி எடுத்து போட்டாலும் வந்து உடம்பு சரியில்லாம போயிடுது.
ம் அதுவே ஒரு திருஷ்டியாக தான் ஆகுது. ம்
அந்த மாதிரி ஒரு பையன் ஒரு இப்போ நல்லா படித்து பெரிய அறிவாற்றலாக வருவான். அந்த பையன் எனக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள் உடம்பு முடியாமல் போயிடும். கண் திருஷ்டி தான். ஐயோ அவன் படிக்கிறானா, அவன் பண்ணுறானா, ஐயோ அவன் வீடு கட்டிட்டான், அந்த மாரி தான் வந்து உலகமே இருக்குது இப்போ. அதுமாரி உள்ளவங்களை பற்றி என்னக்கா, அவங்க பற்றி என்னக்கா பெரிய மன உளைச்சல் தான். என்ன நம்மளுக்கு ஒன்றுமே பண்ணலை, ஏன் உடம்பு சரியாமல் போகுது, ஏன் அந்த வீடு கட்டினா நிற்கிது, ஏன் அந்த கார் வாங்கணும், அந்த மாதிரி பிரச்சனையாகுது, இந்த மாதிரி நிறைய மன குழப்பத்தில் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து சின்ன ஒரு இதுனாக்கா அந்த பரிகாரத்தை பண்ணிக்கலாம் ஐயா.
ம் ம்
கண்ணாடி கிளாஸ் இருக்குன்னா அதை வந்து காம்பவுண்டு மேலே வச்சு ஒரு கிளாஸ் ஒன்று சதுரமாக வாங்கிக்குவாங்க. அது மேலே கண்ணாடி வச்சு இந்த உப்பை வச்சுருவாங்க. எப்போயுமே அந்த இடத்துல இருக்காங்க. இந்த உப்பு கரைய கரைய அவங்க வீட்டில் இருக்க பிரச்சனையும் கொஞ்சம் கொஞ்சம் கரைஞ்சி வரும். அதேமாரி அதை வைக்கும்போதே பார்த்தீங்கன்னா ஒரு சில பச்சை கற்பூரத்தை வச்சு வைக்கிறதெல்லாம், பச்சை கற்பூரம் ஒரு சின்ன துண்டு இருந்துச்சுன்னா அதில் வச்சுட்டிங்கன்னா ரொம்ப நல்லது, நமக்கு நமக்கு வந்துருங்க ஐயா.
பச்சை கற்பூரத்தை அது மேலே வைக்கணுங்களா?
பச்சை கற்பூரத்தை ஒரு ஓரமாக வச்சுட்டீங்கன்னாக்கா ரொம்ப நல்லதுங்க ஐயா.
ம்
அதுவும் கரையக்கூடியது, சீக்கிரம் கரையும். அதேமாரி மன கஷ்டங்கள்லாம் நோ போயிருங்க ஐயா அந்த பச்சை கற்பூரம் வைக்கிறதுனால. இதை பண்ணும்போது என்னென்னாக்கா நம்ம காலையில் ஏஞ்சி குளிச்சு குளிச்சுட்டு நம்ம சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் தாங்க இதை எடுத்து வைக்கணும். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சா காலையில் ஒரு ஆறு டு ஏழுக்குள்ளார உப்பு வாங்கினா ரொம்ப நல்லது. காலையில் லட்சுமி ராசியம் நல்லா கிடைக்குங்க.
மகாலட்சுமி கடாச்சம்.
அது காலையில் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஆறு டு ஏழு வாங்கணும் உப்பு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு. அதேமாதிரி இது வைக்கும்போது அந்த மாதிரி தான் வைக்கணும். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வச்சுட்டு வெள்ளிக்கிழமை மாற்றணும்.
ஏன்னா உப்பு வந்து கடலில் கிடைக்கிறதுனால கடல் மகாலட்சுமி அம்சங்கிறது.
மகாலட்சுமிங்க. ரெண்டாவது வந்து உப்புனுடைய இது நிறைய விஷயம்.
ம்
ஏன்னா உப்பு கூட போய்த்தினாலும் பிரச்சனைகள் அதிகமாக இருக்குது. நம்ம சாப்பிட்றதே பாருங்களேன், கொஞ்சம் உப்பு அதிகமாக தின்னுட்டோம்னா என்ன ஆகுது, கறிக்கு திங்க முடியாது. அது அதேமாரி தாங்க அந்த உப்பு பரிகாரம் கரெக்டாக வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை கரெக்டாக பண்ணிடணும். பண்ணுனா நீங்கள் கரெக்டாக ஒரு பதினோரு வாரம் வெள்ளிக்கிழமை பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு சில ஒரு சில பிரச்சனைகள்லாம் தீர்வாயிரும்.
ம் ம் பதினோரு வாரங்கள் தொடர்ச்சியாக இதை செய்யணும் வெள்ளிக்கிழமை.
தான் வெள்ளிக்கிழமை பண்ணிங்கன்னா இது ஓரளவு பிரச்சனை நிவர்த்தி ஆகிருங்க உங்களுக்கு.
ம்
இந்த மாரி மிளகும் உப்பு வச்சு வச்சுக்கிறது, இந்த பச்சை கற்பூரம் வைக்கிறதுனா பிரச்சனை நிறையா சால்வ்.
ம் கண் திருஷ்டினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் குறையும்,
கண் திருஷ்டிகள் தொண்ணூற்றம்பது விழுக்காடு இதில் பண்ணலாம் எனக்கு.
பாதிப்புகள் குறையும்.
ஆமாம் ஐயா. ஏன்னா இது உப்பு கரைய கரைய நம்மளோட க திருஷ்டிகளும் போயிட்டே இருக்கும்.
இப்போ அந்த பவுலில் வைக்கிற சொல்கிறீங்களா, இந்த வாரம் வைக்கிறோன்னா எத்தனை நாளைக்கு வச்சுக்கணும்?
ஆமாங்க.
வெள்ளிக்கிழமை வச்சுட்டு அதை எப்போ எடுக்கணும்?
அதான் ஐயா, வார வாரம் வெள்ளிக்கிழமை தான். வெள்ளிக்கிழமை வெள்ளி அதே மறுவாரம் வெள்ளிக்கிழமை எடுத்துடணும்.
ஓ ஒரு வாரம் வரைக்கும் இருக்கணுமா?
அதை வெள்ளிக்கிழமை எடுத்துகிட்டு மறு தண்ணியில் கரைச்சிடணும். மறு ஒரு வெள்ளிக்கிழமை போட்டு வைக்கணும்.
இப்போ இந்த வெள்ளிக்கிழமை வைக்கிறோம்னா எடுக்கணும், எடுத்து தண்ணியில் கரைச்சிடணும்.
அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை எடுத்தாலும். ஆமாங்க ஐயா. அதேமாதிரி எடுத்து வார வாரம் வெள்ளிக்கிழமை ஆறு டு ஏழு ஆறு டு ஏழு எடுத்து மாற்றிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. இது வைக்கும்போது என்னென்னா யாருமே நம்ம வந்து பார்க்கும்போது வைக்கக்கூடாது. நம்ம வீட்டில் இருக்கவங்க பார்க்கலாம், பக்கத்தில் யாராச்சும் இருக்காங்கன்னா என்னத்துக்கு ஏதுன்னு கேட்பாங்க, அதை சொல்லக்கூடாது. சும்மா வைக்கிறோம் அவ்வளோதான், முடிஞ்சு போயிடுச்சு. ஏன் உப்பு வச்சுருக்கேன்னா அது எனக்கு தெரியாது அப்படின்னு வச்சிடணும். ஏன் இதுக்காண்டி வச்சிருக்கேன்னு சொல்லக்கூடாது, அவங்கள்ட்ட சொல்லக்கூடாது.
இன்னத்துக்கு தான் வச்சிருக்கேன்னு சொல்லக்கூடாது.
வச்சுருக்கேன் அவ்வளோதான், கேட்டால் அவங்க வச்சாங்க சொன்னால் அப்படின்னா அதோட முடிச்சுக்கணும்.
ம் ம்
அந்த இதேமாரி ஒம்பது மிளகு தான் அதில் போடணும், நவ கிரகணம் அது.
ம்
அதனால் நமக்கு வந்து ஒம்பது வாட்ச்மேனு
நவ கிரகங்கள் நவ ஒம்பது மிளகு தான் வைக்கணும்.
மிளகு தான் வைக்கணும். ஆமாம் ஐயா. ஏன்னா நமக்கு ஒம்பது வாட்ச்மேனு நம்ம நவகிரகணம் ஃபஸ்ட்டு குலதெய்வம், அதுக்கடுத்து ஒம்பது நவகிரகணம். அதை தாண்டி தான் நமக்கு எந்த செயலாக இருந்தால் அந்த ஒம்பது நவகிரகணம் தான் நம்ம செய்யக்கூடியதெல்லாம். நல்லா இருந்தாலும் கெட்டாக இருந்தால் நவகிரகணம் பார்த்து பண்ணுறது நமக்கு. அதேமாதிரி நமக்கு எல்லாத்தையும் தாங்கக்கூடியதுன்னா நம்ம குலதெய்வம் தான். அதனால் அந்த உப்பு இந்த ஒம்பது மிளகு வச்சு வச்சுக்கிறது ஒரு நல்லதுங்க ஐயா. கருப்பு சிவப்பு மணி இருக்குல்லங்க ஐயா, குண்டு மணி.
குண்டுமணியா? ஆமாம்.
அதேமாதிரி சிவப்பு மணி தனியாக இருக்குது.
ஓ, கருப்பு சிகப்பு கலக்காமல் சிகப்பு மட்டும் உள்ளது.
அந்த மணி சுத்தமாக சிவப்பாக இருக்கும்.
ம்
அதை கூட அடுத்த ட்ரிப்பாக வேணால் காமிக்கிறேன். அதை வேணா அந்த ஒம்பது மணியை பார்த்துச்சுங்க, எப்பயுமே அந்த ஒம்பது மணியை ஒரு கவரில் போட்டு ஒரு இடத்துல வீட்டு நிலவாசலில் வச்சுட்டிங்கன்னா போதுங்க ஐயா உங்களுக்கு.
ம் ம்
இந்த கருப்பு சிவப்பு மணி, வெள்ளை மணி, பச்சை மணி இந்த மாதிரி இருக்குது. இந்த சிவப்பு மணியும் இந்த வெள்ளை மணியும் போட்டு ஒரு ஒம்பது மணி எடுத்து ஒரு வீட்டு வேணா ஒரு இடத்துல வச்சுட்டிங்கன்னா போதும். சாமி மடத்தில் வச்சாலும் ரொம்ப நல்லது. இதே ஐயா நிறைய விஷயம் பண்ணாக்கா அந்த கண் திருஷ்டினால் வர்றது, மற்ற பிரச்சனைகள் வர்றது, இதெல்லாம் இருக்கும்.
என்ன ஆகும் அதனால? பாதிப்பெல்லாம் குறையும்.
பாதிப்பெல்லாம். இப்போ நம்ம செய்வன நமக்கு செய்கிறவங்க மட்டும் கிடையாது, வேறு யாருக்காச்சும் செஞ்சுருப்பாங்க, நம்ம தாண்டிடுவோம், அதனால நம்ம குடும்பத்துக்கு பிரச்சனை வரும்,
அதுதான் கேட்குறேன். இப்போ வேற யாருக்காவது வச்சு கூட நம்மளை பாதிக்கும்ல.
கண்டிப்பாக பாதிக்கும். அதை வந்து நம்ம ரோட்டு ரோட்டில் போகிறோம், என்னென்னு தெரியாது, நம்ம போகிற நம்மட்டில் தாண்டிட்டோம்னா அது நம்ம பாதிக்கும் ஒரு சிலருக்கெல்லாம். அந்தமாரி இதுவும் நிவர்த்தி ஆகும் ஐயா.
இப்போ நம்ம கூடவே வச்சுக்கிறது நல்லதா குண்டுமணியை?
குண்டுமணி வச்சுக்கிறது நல்லது தான் ஐயா.
கருகமணின்னு சொல்கிறோம்ல.
அதான் கருப்பு சிவப்பு மணி, இந்த குண்டு மணி, வெள்ளை மணி, பச்சை மணின்னு இருக்குது. இந்த மணி நம்ம வச்சுக்கிற பாக்கெட்டில் வச்சுக்கிற ரொம்ப நல்லது. அம்மா பண வசியத்துக்கு உள்ளது தான் அதுவும்.
ம் பண வசியத்துக்கு வசியத்துக்கும் யூஸ் ஆகும், டிஸ்ட்ரிக்கும் யூஸ்.
ஆ அது பண வசியத்துக்கு நல்லது, கண் திருஷ்டிக்கு இதுக்கெல்லாம் நல்லதுங்க ஐயா.
ம்
ஏன்னா ஒரு சிலர் பார்த்தீங்கன்னாக்கா எப்பயும் வெள்ளஞ்சலியுமா இருப்பாங்க. ஆனால் அவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா கஷ்டமாக இருக்கும். ஆனால் ஊரில் இருக்கவங்க என்ன சொல்ல, ஏப்பா அவனுக்கு என்னப்பா ராஜா மாதிரி இருக்காம்மா. ஆனால் அவங்க கஷ்டம் அவங்களுக்கு மட்டும் தான் தெரியும். அந்த மாதிரி விஷயத்தெல்லாம் அதை தவிர்த்துக்கும். அதனால அந்த கருப்பு சிவப்பு மணியெல்லாம் வச்சுக்கணுங்கிறது. அதேமாதிரி இந்த உப்பு பரிகாரத்தையும் இந்த மாதிரி பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக இருக்கும்.
சரிங்க, இது வரைக்கும் எங்கள் நிகழ்ச்சிக்கு வந்து இந்த உப்போட உப்பு பரிகாரத்தை பற்றி ரொம்ப விளக்கமாகவும் தெளிவாகவும் சொன்னீங்க. மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியில் அடுத்து சந்திப்போம்யா.
சரிங்க ஐயா.
எங்கள் நிகழ்ச்சிக்கு வந்து இது வரைக்கும் தெளிவாக சொன்னது ரொம்ப நன்றிங்க ஐயா.
சரிங்க. சர்வமே ஜெயம் வெற்றி போதுங்கய்யா.
நன்றி.
சரிங்க.